நடிகர் வி கே ராமசாமியும் காமராஜரும் சிறுவயது முதல் நண்பர்கள். இருவரும் விருதுநகரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் நல்ல பழக்கம் இருந்தது. ஆனால் நண்பர் முதலமைச்சராக இருந்தாலும் எந்த உதவிக்கும் நேரில் சென்று பரிந்துரை செய்ய மாட்டார் வி கே ராமசாமி. ஒரு முறை விருதுநகரில் உள்ள ஒரு அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. இதை கவனத்தில் கொண்டு அந்நகரத்திலிருந்து ஐந்து பேர் சென்னைக்கு வந்து வி கே ராமசாமியிடம், காமராஜர் உங்கள் நண்பர் தானே, அவரிடம் நேரில் சென்று சொல்லுங்கள், பள்ளியின் மேற்கூரையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கட்டும் என்று கேட்டனர். நல்ல காரியம்தானே அப்படின்னு நினைச்ச ராமசாமி நேராக தலைமைச் செயலகம் சென்று காமராஜரிடம் இதை பற்றி பேசினார். இதுக்கு காமராஜர் என்ன கூறியிருப்பார்னு தெரியுமா? கேளுங்க. பள்ளி மேற்கூரை இடிந்ததற்காக அஞ்சு பேர் சென்னைக்கு வந்திருக்காங்களே, அவங்க இப்ப எங்க தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டார் காமராஜர். அதுக்கு வி கே ராமசாமி லாட்ஜில் தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்டதுமே கோபம் தலைக்கு ஏற காமராஜர் உடனே சத்தமாக, அஞ்சு பேர் சென்னைக்கு வந்து போவது லாட்ஜில் தங்குறதுக்கு என்ன செலவாகும் தெரியுமா? அந்த பணத்திலேயே அந்த பள்ளி மேற்கூரையை கட்டி கொடுத்துருக்கலாமே, இவர்கள் சென்னைக்கு என்ன பிக்னிக்கா வந்திருக்கிறார்கள் அப்படின்னு கேட்டார் காமராஜர். காமராஜரின் இந்த எதிர்பாராத பதிலால் வி கே ராமசாமி அப்போதைக்கு பயந்து அங்கிருந்து தலை தெறிக்க ஓடினார். ஆனால் பின்னர் அந்த சம்பவத்தை மனதில் நினைத்து பார்த்தபோது காமராஜர் சொன்னதில் தீர்த்தமான உண்மை இருப்பதை உணர்ந்தார். நடிகன் நடிகன் தான், தலைவன் தலைவன் தான் என்று எண்ணிக்கொண்டார் வி கே ராமசாமி. இது போல மேலும் பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.